ஹாய், நான் தேவா. விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் திண்டிவனம் பிளேஸ்லேருந்து நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செக்டார் ஃபைனான்ஸ் செக்டாரில் ஜியோ ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷேரை பற்றி பார்க்குறோம். ஜியோ ஃபைனான்ஸ் சர்வீஸ் பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கும் ஜியோ ஃபைனான்ஸ் சர்வீஸ். ஓகேவா? அவ்வளோ பெரிய கம்பெனி இது. இதை பற்றி உங்களுக்கு யாருக்கும் தெரியல அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ரிலையன்ஸ் கம்பெனியோடைய ஒரு கம்பெனி தான் இதுவும். ஸோ ஜியோ ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்கிறது நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் செக்டார் தான். ஸோ இருந்தாலும் உலகம் ஃபுல்லாக தெரியும், உலகம் ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க இந்த கம்பெனிக்கு. அவங்களுடைய பணத்தை இந்த கம்பெனி கொடுக்குறாங்க ஜியோ ஃபைனான்ஸ். இதை நிறைய கம்பெனிக்கும் உங்களுக்கே தெரியும், எல்லாம் மியூச்சுவல் ஃபண்டு அது மாதிரி நிறைய இடத்துல போடுறாங்க. இந்த மாதிரி ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு அது மாதிரி நிறைய கம்பெனிக்கு கேஷை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அதில் வர ப்ராஃபிட்டை தான் அவங்களுடைய ப்ராஃபிட் க்ரோத்தாக காட்டி நமக்கு அதிலேருந்து ப்ராஃபிட் கொடுக்குறாங்க. ஸோ ஃபைனான்ஸ் சர்வீஸை பற்றி உங்களுக்கு தெரிய தேவையில்ல. முக்கியமாக வந்து ஜியோ ஃபைனான்ஸ் சர்வீஸு ஃபெயிலியர்ஸ் பர்சன்டேஜுன்றது 0 அப்படின்னு தான் இந்த காலகட்டத்தில் சொல்லணும். ஏன்னா கண்டிப்பாக இது ஃபெயில் ஆகாத ஒரு கம்பெனி தான். இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து பார்த்தோன்னா 266 ரூபாய்க்கு சேல் ஆகுது இன்றைக்கி டே டு டே ப்ரைஸு. இன்றைக்கி தேதி என்னன்னு நீங்களே பார்த்துக்குங்க. 2025 ஜனவரி மாதம் 20ஆம் தேதி இன்றைக்கி 276 ரூபா ப்ரைஸ் இன்றைக்கி இருக்குது. இதோடைய மார்க்கெட் கேபிட்டல் பாருங்கள், 1,75,129 கோடி. இது வந்து ஈஸி கிடையாது, மிகப்பெரிய மார்க்கெட் கேபிட்டல். ஓகேவா? அது கம்பேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பாருங்கள், அதர் ஃபைனான்ஸ் செக்டர் கூட பாருங்கள். பஜாஜ் ஃபைனான்ஸ் இருக்குது, பஜாஜ் ஃபின்சர்வ் இருக்குது, பஜாஜ் ஹோல்டிங் இருக்குது, Cholamandalam, Shriram finance, HDFC, AMC. Okay, இவங்களாம் வந்து அவங்க கூட இருக்கிற லீடிங் கம்பெனி ஃபைனான்ஸ் செக்டாரில். அவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டல்லாம் பாருங்கள். ஸோ பஜாஜ் ஃபைனான்ஸ் வந்து 4,60,000 இருக்குது. அதை பார்த்துலாம் நீங்கள் வந்து இவ்வளோ இருக்கே, இது கம்மியாக இருக்கேலாம் பார்க்காதீங்க. 1,75,000ன்றது கம்மியான மார்க்கெட் கேபிட்டல் கிடையாது. இது வந்து ஒரு பெரிய கம்பெனி. பஜாஜ் ஃபைனான்ஸு கிட்டத்தட்ட 6 ரூபா மினிமம் வேல்யூவில் இருந்து தான் இன்றைக்கி 7,440 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்குது. ஓகேவா? நீங்கள் அதை பார்க்கணும், அதனுடைய ப்ரைஸ் சேஞ்ச் எடுத்து அதனால் இதெல்லாம் இருக்குது. ஓகே, ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் பாருங்கள், நல்லதாக. ஓகே, நம்ம இதை பற்றி நம்ம பார்க்கல, ஜியோ ஃபைனான்ஸ் பற்றி பார்க்குறோம். அதோடைய கேபிட்டல் பார்க்குறோம். அதோடைய ஹை வந்து 52 வீக் ஹை லோவும் பாருங்கள், 395, 237. ஸ்டாக் PE 109 இருக்குது. ஸோ ஓகே, PE அதிகமாக இருக்குது ஃபைனான்ஸ் செக்டருக்கு, அது ப்ராப்ளம் இல்லை. ஃபேஸ் வேல்யூ 10 இருக்குது. அதுக்கு இது வந்து சரிசமமாக ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஃபைனான்ஸ் செக்டரை பொறுத்த வரைக்கும் PE அதிகமாக தான் இருக்கும்.
புக் வேல்யூ பாருங்கள், புக் வேல்யூ 216 ரூபா. ஆல்மோஸ்ட் அவங்களுடைய கரண்ட் ப்ரைஸ் ஈக்குவலாக போகுது. ஓகேவா? கரண்ட் ப்ரைஸ் ஈக்குவலாக 80% இருக்குது புக் வேல்யூ. அப்படின்றப்போ இது வந்து ஒரு நல்ல கம்பெனி. எவ்வளோ தான் இது அமௌண்ட்டு, இது எவ்வளோ தான் மார்க்கெட் கீழே சரிஞ்சாலும் 216 ரூபா கீழே சரிய போகிறதே கிடையாது. ஓகேவா? உங்களுக்கு மினிமம் அமௌண்ட்டு 216 ரூபான்றது ஒரு ஸ்டாப் லாஸ் மாதிரி இந்த கம்பெனிக்கு இருக்குது. டிவிடெண்ட் வந்து இன்னும் கம்பெனி கொடுக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது இப்போ தான் ரீசனாக வந்து போர்ட்ஃபோலியோவில் வந்துச்சு. 2023 செப்டம்பர் மாதம் அந்த மாதிரி சமயத்தில் தான் வந்துச்சு. அதனால் வந்து டிவிடெண்ட் இன்னும் கொடுக்கல. ஃப்யூச்சரில் இது பயங்கரமான டிவிடெண்ட், பயங்கரமான ஸ்ப்ளிட்டு எல்லாமே கொடுப்பாங்க. ஆல்மோஸ்ட் உங்க கூட எல்லாம் எவ்வளோ பெரிய பெரிய ஃபேமஸான கம்பெனி இருக்கோ, ஷேர் இருக்கோ, அது என்னென்னலாம் பண்ணுறாங்களோ அது அத்தனையும் போனஸு, ஸ்ப்ளிட்டு, டிவிடெண்ட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஃப்யூச்சரில் ஜியோ ஃபைனான்ஸ் கம்பெனி. கண்டிப்பாக அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இதனுடைய ப்ரைஸ் சார்ட்டை பொறுத்த வரைக்கும், சாரி, ஒன் டே பாருங்கள், 3 ரூபா இன்றைக்கி மைனஸாக இருக்குது. ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இந்த ஷேரை கிட்டத்தட்ட நான் ஐபிஓ ரிலீஸ் ஆன சமயத்துலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன். 2023 அந்த சமயத்துலேருந்தே பார்த்துருக்கேன். ஆனால் நான் இந்த ஷேரில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை. ஆனால் இதுக்கு மாற்றாக நான் வந்து நிறைய ஷேரில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன். இது நான் பார்க்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே அது எப்படி சொல்கிறது, 230 ரூபா அப்படி இருக்கு இல்லையா, 230 ரூபா, 240 ரூபா, அந்த மாதிரி 220 ரூபா அந்த சமயத்துலலாம் இருந்தே நான் இதை வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண கிடையாது. ஆனால் நான் இதை விட அதிகமாக இருக்கிற வோல்டாஸ் வந்து 800 ரூபா நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். 1000 ரூபான்னு நான் சேல் பண்ணியிருக்கேன் அதே காலகட்டத்தில். இப்போ இந்த ஷேர் சொல்கிறேன் இல்லையா, 2023 அந்த சமயத்தில் அக்டோபர் மாதம் சமயத்துலேயே வேர்ல்ட் ஆஃப் கம்பெனி ஷேரை எடுத்து பாருங்கள். அவங்க வந்து 800 ரூபா ப்ரைஸ் சேஞ்சில் அப்போ இருந்திருப்பாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மந்த் ஆகலாம் ஒரு சில மந்த்து. நான் ஏன்னா அப்போ 800 ரூபா நான் பை பண்ணியிருந்தேன், 1000 ரூபான்னு சேல் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி வந்து இது நல்ல கம்பெனி தான். ஓகே, இதை வந்து ஐபிஓ நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 ரூபா போயிருக்கு பாருங்கள். 375 ரூபா போயிருக்கு, 380 ரூபா வரைக்கும் கிட்ட போயிருக்கு ஐபிஓ. ஐபிஓ 200 சில்லற தான் வாங்கியிருக்காங்க. 214 ரூபா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 380 ரூபா கிட்டத்தட்ட எவ்வளோ லாபம்னு பாருங்கள். இந்த 100 ரூபா லாபம்ன்றது ஈஸி கிடையாதுங்க. 120 ரூபா லாபம்ன்றது ஒரு வருஷத்துலேயே ஒரு ஷேருக்கு 100 ரூபான்றது ஈஸி கிடையாது. ஏன்னா ஃப்யூச்சரில் இது ஒரு பயங்கரமான மல்டி பேக் கம்பெனியாக மாறப்போகுது பேக்கேஜ். ஓகே, அதை நீங்கள் யோசித்து பார்க்கணும். ஓகே, ப்ரோஸ் இருக்குது, கான்ஸு ஓகே இல்லை, அதெல்லாம் ஓகே விடுங்க. நான் ப்ரோஸ் கான்ஸ்லாம் பற்றி பேச நேரத்தை வந்து வீணடிக்க விரும்பலை. ஏன்னா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம வேஸ்ட் ஆஃப் டைம் பண்ணக்கூடாதுங்க. சில கம்பெனிக்கு வந்து பற்றி விளம்பரமே வேண்டாம், அதனுடைய ஃபண்டமெண்டலை பார்க்குறோம், நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். நம்ம ஒரு பென்னி ஸ்டாக் எடுத்து ப்ரோஸ் கான்ஸு பார்த்து வாங்கலாம், ரிஸ்க் எடுக்கலாம். ஏன்னா அது வந்து ஒரு ரிஸ்க்கு. பென்னி ஸ்டாக்குன்றது ஃபெயிலியர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய இருக்குது. ஆனால் ஒரு 1,75,000 கோடி இருக்கிற ஒரு ஸ்டாக் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. இன்னும் அவங்க பணம் நிறைய பப்ளிக்கிட்டேருந்து வாங்கி அவங்க ஷேரை விற்று அது செபியில் போட்டிருக்காங்க. அதை கஸ்டமர்கிட்ட விற்றோ இல்லை ஃபாரின் இன்வெஸ்டர்கிட்ட விற்றோ டொமஸ்டிக் இன்வெஸ்டர்கிட்ட விற்றோ மியூச்சுவல் ஃபண்டுக்கு இதை விற்றோ ஏதோ ஒரு அவங்க ஷேரை விற்று அதில் வர பணத்தை இன்னும் நம்ம கம்பெனியில் போட்டு இன்னும் கம்பெனியை வளர்ச்சி அடைய வைக்கணுன்றதுக்காக தான் அவங்க செபியில் ரெஜிஸ்டர் பண்ணி ஐபிஓ ரிலீஸ் பண்ணி ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதை நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதனுடைய சேல்ஸ் பாருங்களேன். இதை பற்றி நான் இப்போ சொன்னேன். ஒரு பென்னி ஸ்டாக்கு நம்ம இதெல்லாம் அனாலிசிஸ் பண்ணி வாங்கலாம். ஜியோ ஃபைனான்ஸ் ஸ்டாக்கு ஒரு பென்னி ஸ்டாக் கிடையாது. ஆனால் இது வந்து நம்ம அதனுடைய ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்க வேண்டியது அவசியம். எந்த ஸ்டாக் வாங்கினாலும் அதனுடைய ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்கணும். ஏன்னா ஒரு ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரோம், நம்மளுடைய உழைச்சி சம்பாதிக்க ஒரு சின்ன அமௌண்ட்டுனாலும் அதை உழைச்சி சம்பாதிக்கிறோம். அதை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நம்மளுடைய ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணுறோம். ஸோ அதனுடைய ஃபண்டமெண்டல் கண்டிப்பாக பார்த்து தான் வாங்கணும், எந்த கம்பெனியாக இருந்தாலும். இதோடைய குவார்ட்டர் ரிசல்ட்டு பாருங்களேன். சேல்ஸ் வந்து 694 செப்டம்பர் கோடி. ஓகே, செப்டம்பர் மந்த்து 694 கோடி ஆயிருக்கு. எக்ஸ்பென்சிவ் 140 ஆயிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் ப்ராஃபிட் பாருங்கள். ஓபி வந்து 553 கோடி ஓபி ஆயிருக்கு செப்டம்பர் மாதம். டிசம்பர் மாதம் கம்மியாயிருக்கு. 438 கோடி சேல்ஸ் ஆகவும் எக்ஸ்பென்சிவ் 125 கோடி ஆகவும் இருக்குது. ஸோ ப்ராஃபிட் 313. அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா இது வந்து அவ்வளோ பெரிய கம்பெனி டிஃப்ரெண்ட் கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய கம்பெனி. இதனுடைய ஓனர் யாருன்னு சொல்லிட்டு நம்ம உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்களே கண்டிப்பாக ஒரு ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரீங்க அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு உலகத்துடைய பேசிக் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ப்ராஃபிட் லாஸ் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ப்ராஃபிட் பாருங்கள், சேல்ஸில் 1968 கோடியாகவும் டோட்டலாக எக்ஸ்பென்சிவ் 438. ஸோ டிடிஎம் பாருங்கள், 1531 கோடி. ஸோ மார்ச் குவார்ட்டர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், 1855 கோடி சேல்ஸ் ஆகவும் எக்ஸ்பென்சிவ் வெறும் 296 கோடி தான். ஸோ ப்ராஃபிட் 1559 கோடி மார்ச் மட்டும். ஸோ இது வந்து 1559 கோடின்றது ஈஸி கிடையாது. அதெல்லாம் வந்து ஒரு சாமானிய மனுஷன் நினச்சி போகக்கூடிய அமௌண்ட்டு கிடையாது. அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னு பார்க்கணும். 1,75,00,000க்கு 1500 கோடின்றது ஈக்குவல் கிடையாது. இன்னும் அவங்க ப்ராஃபிட் எப்படி எடுக்கலான்றதை தான் பார்ப்பாங்க. நான் இது இன்னொரு ஸ்லைட் போயிட்டு அதர் கம்பெனி உங்களுக்கு கம்பேர் பண்ணி காட்டுறது முடியல. ஏன்னா இது வந்து மொபைலில் பண்ணுறன்றதுனால இன்னொரு ஸ்லைட் போயிட்டு வரணும், அது வெளியே போயிட்டு வரணுன்றதுனால இதுலேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன். பெரிய பெரிய கம்பெனியுடைய சேல்ஸ் ப்ராஃபிட் லாஸ் எடுத்து பாருங்கள், சேல்ஸ் எக்ஸ்பென்சிவ் பாருங்கள். இப்போ பார்த்து இல்லையா, மேலே பார்த்துருப்போம் நம்ம அவங்க இவங்களோட காம்படிட்டர் என்னென்னு பார்த்துருப்போம். Bajaj, Cholamandalam, Bajaj Finserv, Shriram finance, HDFC. So அந்த மாதிரி கம்பெனியுடைய சேல்ஸும் எக்ஸ்பென்ஸும் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் என்னன்னு தெரியும். ஏன்னா பஜாஜ் கம்பெனி வந்து ஆல்மோஸ்ட் 4 லட்சத்துக்கு மேலே வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ப்ராஃபிட்டு என்ன, சேல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். அதையும் பார்த்துட்டு இது வந்து உங்களுக்கு ஜியோ ஃபைனான்ஸ் இப்போ தான் ஐபிஓக்கு வந்திருக்க கம்பெனி. ஸோ பஜாஜ் ஃபைனான்ஸுக்கு ஒரு தலைச்ச கம்பெனி கிடையாது. அதை விட பஜாஜ் ஃபைனான்ஸை விட ஜியோ ஃபைனான்ஸ் கம்பெனி ஒரு மாஸ்டர். ஓகே, நம்ம பிஎம் சாருக்கு ரொம்ப நெருங்கின கம்பெனின்னு தான் சொல்லணும். ஓகேவா? ஸோ ஆல்மோஸ்ட் இன்னும் 5 வருஷத்துக்கு பஜாஜ் ஃபைனான்ஸ் தான் ஃபீல்டில் நிற்க போகுது. அதர் ஃபைனான்ஸ் கூட சேர்ந்து வளர்ந்தாலும் பஜாஜ் ஃபைனான்ஸு கூட தான் நிற்க போகுது. அதுக்கு ஈக்குவலாக நிற்கும், அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலே ஒரு படி ஸ்டெப் மேலே தான் நிற்கும். ஸோ கீழே நிற்கிறதுக்கான பாசிபிலிட்டி கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நமக்கு மேலே நம்ம பிரைம் மினிஸ்டர் கூட இருக்கவங்களுடைய கம்பெனி தான் ஜியோ ஃபைனான்ஸ் லிமிடெட். ஸோ அவங்க மூலியமாக தான் ஃபண்டு எல்லாமே ரைஸ் ஆக போகுது. அது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். காம்பவுண்ட் க்ரோத் பாருங்களேன், சேல்ஸ் க்ரோத்து 4000%, ப்ராஃபிட் க்ரோத்து 6000%. ஸோ வேறு என்ன வேணும் ஒரு நல்ல கம்பெனின்றது பார்க்கறதுக்கு? பேலன்ஸ் ஷீட் கண்டிப்பாக பார்க்கணும். ஈக்குவல் கோஆப்ரேட்டிவ் ஏன் இது மாதிரி இருக்குன்னா 2023 செப்டம்பர் மாதம் அந்த மாதிரி சமயத்தில் தான் இவங்க வந்து ஐபிஓக்கே வந்தாங்க. ஸோ அதனால் மார்ச் 2023 ஈக்குவல் கேபிட்டல் ரெண்டும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், மார்ச் 2024 செப்டம்பர் அதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் 6000 கோடி கிட்டே இருக்குது. 6353 கோடி ஆல்மோஸ்ட் சேம் ஈக்குவல் கேபிட்டல் தான் இருக்குது. ரிசர்வ் பாருங்கள், ரிசர்வ் தான் நீங்கள் பார்க்க வேண்டியது. ஒரு கம்பெனியுடைய ரிசர்வ் எப்போ அதிகமாகுதோ அவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டு அதிகமாகும். ஓகேவா? பாரோயிங் குறையுது 743லேருந்து. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான். ஒரு கம்பெனி ஐபிஓக்குள்ளே வருதுன்னாலே அவங்க வந்து ஒரு செட்டப், ஜியோ ஃபைனான்ஸுன்றது என்னுடைய கம்பெனி, அதனுடைய வந்து ஆரம்ப விலை 214 ரூபா நான் ஃபிக்ஸ் பண்ணி அதை செபின்னு ஒரு அமைப்புக்கிட்ட போய் ரெஜிஸ்டர் பண்ணி நான் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரேன். என்னுடைய பிராண்டு ஜியோ ஃபைனான்ஸுன்ற பிராண்டை மக்கள் எல்லாருக்கும் தெரியும், உலக நாடுகளுக்கே தெரியும். அவங்க வந்து வாங்குவாங்க அப்படின்றதால 214 ரூபா கொடுத்து நான் உள்ளே ரெஜிஸ்டர் பண்ணுறேன். அவங்க கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை மட்டும் நான் ஐசிஐசிஐ டைரக்டில் காட்டுறேன், ஏன்னா நான் அதை தான் யூஸ் பண்ணுறேன். அது ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அவங்க செப்டம்பர் 2023 46.8% வந்து ப்ரொமோட்டரே வச்சுருக்காங்க.
இன்ஸ்டியூட் பாருங்கள், 35 புள்ளி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐ வந்து கிட்டத்தட்ட 21.6% எஃப்ஐ வச்சுருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டு ஸ்டார்ட் பண்ணப்போ 2023 செப்டம்பர் 4.7% ஆகும். டொமஸ்டிக்னால் தெரியும், இந்தியாவுடைய மிகப்பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்து வாங்குறது 13.8% வாங்கியிருக்காங்க. பப்ளிக் கிட்ட எவ்வளோ விட்டுருக்காங்கன்னா 17.8% விட்டுருக்காங்க செப்டம்பர் 2023 அப்போ. ஏன் இதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்னா, அவங்களுடைய பாரோயிங் எப்படி மார்ச் மாதம் 2023 743 கோடி வந்து அவங்க கடனில் இருக்காங்க. இதுவே வந்து மார்ச் 2024 ஜீரோ ஆகும். எப்படி இருக்குன்னா, அவங்களுடைய பிராண்டோடைய வேல்யூ 214 ரூபா வச்சு விற்கிறாங்க அவங்களுடைய பிராண்டுடைய வேல்யூவை. ஸோ அதை வந்து இவ்வளோ பேர் வாங்கி பண்ண சொன்னோம் இல்லையா, ஃபாரின் இன்வெஸ்டர் வாங்கியிருக்காங்க, டொமஸ்டிக் இன்வெஸ்டர் வாங்கியிருக்காங்க, இன்ஸ்டியூட் வாங்கியிருக்காங்க, பப்ளிக் வாங்கியிருக்காங்க, ப்ரொமோட்டர் அவங்களுக்கான, ஏன்னா அவங்களுடைய கம்பெனின்றதால அவங்க ஒரு சடன் பர்சன்டேஜ் 46% அவங்க அவங்க ஹோல்ட் பண்ணி மீதியை தான் பப்ளிக் கிட்டே எல்லாமே விற்றுருக்காங்க. பப்ளிக் 17% தான் வச்சுருக்காங்க. ஃபாரின் டொமஸ்டிக் இன்வெஸ்டர் எல்லாம் பார்த்துருக்கீங்க. அவங்க உங்கள் கம்பெனி ஜியோ ஃபைனான்ஸை நான் 214 ரூபாய்க்கு நான் வாங்குறேன், அதுக்கு வந்து அந்த கம்பெனி ஒர்த்து அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எல்லாமே வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ வாங்கியிருக்காங்கன்னா அவங்களுடைய பணத்தை ஜியோ ஃபைனான்ஸ் கொடுத்து அவங்க ஷேரை வாங்கியிருக்காங்க. அந்த பணத்தெல்லாம் வச்சு இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அவங்களுடைய பாரோயிங்கையும் வந்து பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி அது ஜீரோவாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு தேவையான பணம் அவங்களுக்கு அவங்களுடைய ஐபிஓ ரெஜிஸ்டரில் கிடச்சிருக்கு. அதை வச்சு கம்பெனி இன்னும் மேலே கொண்டு போவாங்க. அவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை அதை தெரியப்படுத்துது நமக்கு. இதில் நம்ம முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த ஷேர், இது பார்க்கணும் நம்ம கண்டிப்பாக. இந்த ஷேர் ஹோல்டிங் வந்து என்ன, ஏன் இப்போ வந்து இங்கே பாருங்கள், ப்ரமோட்ரு வந்து சேஞ்ச் பண்ணவே கிடையாது. 47.12 அப்படின்றத அவங்க வந்து கண்டினியூஸாக 1 2 3 4 5 6 குவார்ட்டராக கண்டினியூஸாக அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. ஸோ அதை வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. ஆனால் வந்து எஃப்ஐ பாருங்களேன், எஃப்ஐ வந்து 16.88 இருந்து 15.62 குறைஞ்சிருக்கு. ஸோ ஆரம்பிக்கிறப்ப அவங்க 35 ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு கம்பெனிக்கு எஃப்ஐ வந்து அதிகமானால் நல்ல வளருதுன்னு அர்த்தம். எஃப்ஐ குறையுதுன்னா அந்த கம்பெனியோடைய கவனத்தை கொண்டு வராங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஏன்னா ஒரு சின்ன கம்பெனிக்கு எஃப்ஐ குறையுதுன்றத பார்வை வேறு, ஒரு மிகப்பெரிய கம்பெனிக்கு எஃப்ஐ டிஐலாம் குறையுதுன்ற பார்வை வேறு. நீங்கள் அந்த தொலைநோக்கு பார்வையில் பார்க்கணும். ஏன்னா ஒரு சின்ன சின்ன கம்பெனி, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு எஃப்ஐ வந்து வாங்கியிருக்காங்க, டிஐ வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டு, ப்ராஃபிட்டு, க்ரோத்து எல்லாமே வந்து இன்வெஸ்டருக்கு ஏற்ற மாதிரி இல்லை. அதனால் அவங்க அதை விற்றுட்டு சேல் பண்ணி அவங்க பணத்தை வெளியே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய கம்பெனிக்கு ஒரு டிஐஇஎஃப்ஐ வந்து சேல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து கம்பெனியை ஒர்க்கு நடக்குது, ஸோ நம்ம வந்து இதில் வந்து இருக்கோம், நமக்கு இது மாதிரி டெவலப் இப்போ வந்து ஒரு ஆரம்பித்த காலத்துலேருந்து கீழே வராங்க அப்படின்னா அது அப்படியே வந்து அப்படியே இருந்து திருப்பி இன்க்ரீஸ் ஆகலாம், டிக்ரீஸ் ஆகலாம், அந்த மூமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? அந்த அக்ரிமெண்ட் மூமெண்ட் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அக்ரிமெண்ட் மூமெண்ட், அந்த கேஷ் ஃப்ளோ அப்படின்ட்டு இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் இந்த இவங்க எல்லாமே பண்ணுறாங்க. பப்ளிக் ஆல்மோஸ்ட் இப்போ நீங்கள் நம்ம சைடில் சொல்லணும்னா 17% செப்டம்பர் 2023 இருக்குது. ஆர்வக்கோளாறான ஆட்டு மந்தையாகிய மக்கள் அவர்கள் இன்றைக்கி வந்து 24.6% ஜியோ ஃபைனான்ஸ் வாங்கியிருக்காங்க. நான் தவறு சொல்லலை, இது ஒரு ரைமிங்காக சொன்னேன். ஏன் அதை அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சர் இந்த 24.6% கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆக போகிறது கிடையாது. இவங்க எல்லாருமே அவங்க லைஃப்பில் வந்து ஓரளவுக்கு அவங்க ப்ராஃபிட்டை பார்த்துட்டு நல்ல அமௌண்ட் எடுப்பாங்க ஃப்யூச்சரில், லாங் டேர்மில். ஷார்ட் டேர்முக்கு வந்து எதுவுமே நமக்கு சக்ஸஸ் கொடுக்காது. ஏன்னா நம்ம பண்ணுறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட், ட்ரேடிங் பண்ணலை, ஓகேவா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நாம் ஒரு முதலாளி போல். அது வந்து இன்றைக்கி தெரியாது, நம்மளுடைய முதலாளித்துவன்றது நம்மளுடைய வருங்காலம் தான் காட்டும். இன்றைக்கி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம ஒரு கம்பெனிக்கு, ஒரு ஆஃபீஸுக்கு, ஒரு கடைக்கோ முதலாளி ஆகலாம். அது வந்து ஒரு சடன் பேருக்கு அவர் ஒரு முதலாளின்னு சொன்னாலும் அதனுடைய எஃபெக்ட், அதனுடைய வளர்ச்சி அப்படின்றது ஃப்யூச்சர் தான் காட்டும். அது மாதிரி தான், ஓகேவா? இவங்களுடைய வளர்ச்சியை ஃப்யூச்சர் தான் காட்டும், லாங் டேர்ம் தான் அதை வந்து முடிவு பண்ணும். ஸோ அதனால் வந்து நீங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் யோசிக்க வேண்டாம், கண்டிப்பாக வாங்குங்க. ஜியோ ஃபைனான்ஸ் இப்போ நல்ல கம்பெனி ஷேரில் தான் இருக்குது. ஜியோ ஃபைனான்ஸ் கண்டிப்பாக அமௌண்ட்டு குறைய குறைய நீங்கள் வாங்கி அதை கண்டிப்பாக சேல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். ஜியோ ஃபைனான்ஸ் அவ்வளோ ஒரு சிறந்த கம்பெனி. அதனால் நீங்கள் அதை பற்றி கண்டிப்பாக எந்த ஒரு இதுவும் தேவையில்லை. இது வரைக்கும் அவங்க டிவிடெண்ட்டோ போனஸோ ஸ்ப்ளிட்டோ கொடுக்கல. ஆனால் வந்து அவங்க ஆரம்பித்த சமயத்தில் செப்டம்பர் பாருங்கள் 2023லேருந்து குவார்ட்டர் ரிசல்ட்டு வந்து ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க, ஆடிட் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. நியூஸ்னு பார்த்தீங்கன்னா ஜியோ ஃபைனான்ஸ் சர்வீஸ், ஓகே, உங்களுக்கே தெரியும். நியூஸ் பாருங்கள் ஓப்பன் பண்ணி. ஏன்னா ஒரு ஷேர் வாங்குறீங்கன்னா அவங்களுடைய நியூஸ் வந்து கொஞ்சம் பார்க்கணும். இதெல்லாம் வந்து பேசிக்ங்க. ஒரு கம்பெனி ஷேரை வாங்குறீங்கன்னா அவங்களுடைய ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது, அவங்க என்ன கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க, இதெல்லாம் பார்த்து என்ன கான்ட்ராக்ட் கூட பேசுகிறாங்க, எந்த கம்பெனி வந்து இவங்க கம்பெனியை விற்றுட்டு போகிறாங்க, எந்த கம்பெனி இவங்க கம்பெனியை பை பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நம்ம பார்த்து வாங்கினா தான் நம்ம வந்து ஒரு பொறுப்பாக, ஏன்னா நம்ம காசை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு வந்து பொறுப்பாக இருக்கணும். அதை எப்போவுமே நீங்கள் மறந்துடக்கூடாது. பொறுப்பாக செயல்படணும். ஏன்னா ஒரு ஒரு கணமும் நம்ம உழைச்சி சம்பாதிக்கிறோம், நம்ம லைஃபுக்கு வந்து மேலே போவோம் அப்படின்றதுக்காக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். அதிகமாக வந்து அமௌண்ட் அதிகமாகிற ஸ்டாக் வந்து வாங்குங்க. பென்னி ஸ்டாக் கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சொல்லுவேன், அப்பப்போ சொல்லுவேன்.
ஒரு 10 பென்னி ஸ்டாக் கம்பெனியை தரமாக தேர்ந்தெடுங்க. அதில் ஒரு 5000 குவான்டிட்டி கம்பல்சரி ஒரு பென்னி ஸ்டாக்கு 5000 குவான்டிட்டி வாங்குங்க. அது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு கண்டிப்பாக பார்க்கவே பார்க்காதீங்க, விட்டுருங்க. அது வந்து உங்களுடைய ஃப்யூச்சர் பாருங்கள். 10 வருஷத்துக்கு அப்புறம் அந்த 10 கம்பெனியில் 5 கம்பெனி வந்து நீங்கள் சக்ஸஸ்ன்றதை தான் காட்டும், நீங்கள் ஃபெயிலியர்ன்றதை கண்டிப்பாக காட்டாது. நம்ம தரமாக கண்டுபிடிச்சி வாங்கணும். ஓகேவா? நிறைய அனாலிசிஸ் இருக்குது, உங்கள் வெப்சைட் இருக்குது, நீங்களே பாருங்கள். பார்த்துட்டு நான் சொன்ன போல் தான் அவங்களுடைய நியூஸு, கம்பெனி ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பார்த்துட்டு வாங்குங்க. பென்னி ஸ்டாக்குன்றது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ஸ்டாக்கு. அந்த ஸ்டாக் நம்ம காசை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், அந்த காசு ஃபெயிலியர் ஆனால் எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. என்னுடைய தேவைக்கு அதிகமாக இருக்கிற பணத்தை நான் சேவிங்ஸ் பண்ணுறேன். உங்கள் வீட்டுக்கே தெரியாமல் சேவிங்ஸ் பண்ணுங்கள். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு ஒரு பென்னி ஸ்டாக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு 2-3 பென்னி ஸ்டாக், அதெல்லாம் ஒரு 5000 குவான்டிட்டி வாங்குங்க. அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4000 4000 வாங்குங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு பென்னி ஸ்டாக் 5000 குவான்டிட்டியை வந்து பை பண்ணுங்கள். அதிகமாக பண்ணிங்கன்னா நல்லது. ஸோ 5000 குவான்டிட்டின்றது மினிமம். அது வந்து ஸ்பிளிட்டு போனஸ் ஃப்யூச்சரில் கொடுப்பாங்க. ஏன்னா நான் கொடுத்துருக்க பென்னி ஸ்டாக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஸ்பிளிட்டு போனஸ் கொடுத்து நல்லா டார்கெட் ஃப்யூச்சரில் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஃபெயிலியர் கண்டிப்பாக ஆகலாம், ஆனால் சக்ஸஸ் கண்டிப்பாக 5 ஆகும். அதுதான் நம்மளுடைய லைஃப் சேஞ்ச் டார்கெட். ஓகேவா? நான் அப்படி தான் பார்க்குறேன். அதனால் நீங்கள் ஒரு ஒரு ஷேரும் கவனிப்பாக வாங்குங்க. நான் வந்து ஒரு செபி அனாலிசிஸ் கிடையாது, உங்களை போல் சாதாரண மனுஷன்தான். ஷேர் வந்து கம்மியாக வரப்போ நான் பை பண்ணுவேன், அதிகமாக வந்து போனால் விற்றுருவேன். என்னுடைய தேவைக்கு அதிகமாக இருக்க பணத்தை மட்டும்தான் நான் போடுவேன். இப்போ போட்டு ஒரு வாரம் 2 வாரத்தில் விற்று எடுக்கிறதுக்கு நான் ஒன்றும் ட்ரேட் பண்ணலை. ட்ரேடிங் பண்ணிங்கன்னா சிக்குவீங்க, பயங்கரமாக லாக் ஆகிடுவீங்க, சிக்கிடுவீங்க. அது எப்போவுமே பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது வேறு. எவ்வளோ தான் குறைஞ்சாலும் நீங்கள் நல்ல கம்பெனியில் பணத்தை போட்டிருந்தீங்கன்னா அது 500 ரூபா மைனஸில் போனாலும் 200 ரூபா மைனஸ் போனாலும் நீங்கள் பயப்படவே வேணாம். அடுத்த 3 மந்த்தில் அது கண்டிப்பாக க்ரோத்தில் தான் கொடுக்கும். அது எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக வாங்குங்க. ஓகேவா? ஜியோ ஃபைனான்ஸை பற்றி உங்களுக்கு நான் டீப்பாக கிட்டத்தட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இவங்களோட டீல்ஸ் இதெல்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவங்க டீல்ஸ் நிறைய இருக்குது பாருங்கள். பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க, சேல் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய பல்க் அமௌண்ட்டு போடுறீங்கன்னா ஸ்மால் அமௌண்ட்டுன்றது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பல்க் அமௌண்ட்ன்றது நம்ம கண்டிப்பாக பார்த்து வாங்க வேண்டியது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். இதனுடைய கம்பெனியோடைய ஸ்ட்ரென்த்து 3 இருக்குது, வீக்னஸ் 6 இருக்குது இப்போதைக்கு. ஏன்னா இப்போ மார்க்கெட் வந்து பயங்கரமாக சரிவில் இருக்குது, கடுமையான வீழ்ச்சியில் இருக்குது. கிட்டத்தட்ட 27,000 கோடி வந்து ஃபாரின் இன்வெஸ்டர் வந்து இந்தியாவை விட்டு அவங்க பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. 27,000 கோடி ஈஸி அமௌண்ட்டு கிடையாது. அதனால் மார்க்கெட் பயங்கரமாக ஃபால் ஆகுது. அமெரிக்காவில் உங்களுக்கே தெரியும், அதிபர் வந்து பதவி ஏற்கிறார். அதன் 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 விளைவாக இதெல்லாம் நடக்குதுன்ற மாதிரி ஒரு பார்வையும் ஒரு பேச்சும் போய்கிட்டு இருக்குது. நீங்கள்லாம் யோசிங்க, அதெல்லாம் பார்க்கணும் மார்க்கெட் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
குறைய குறைய வாங்குங்க. சிம்பிள். நீங்கள் 20,000 சம்பாதிக்கிறீங்கன்னா 2,000 ஹோல்ட் பண்ணுங்கள். 18,000 உங்கள் யூஸ்க்கு வச்சுக்கோங்க. 1000 ரூபாவது ஹோல்ட் பண்ணுங்கள், 19,000 உங்கள் யூஸ்க்கு வச்சுக்கோங்க. அந்த 1000 ரூபாய் உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு 20,000 மாறும். ஓகேவா? 2 லட்சமாக மாறும். மாதம் மாதம் நீங்கள் 1000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அதுதான் அந்த பொறுப்புன்றது. ஓகேவா? அதுதான் உங்கள் குடும்பத்தை வளர்க்கும். மியூச்சுவல் ஃபண்டு ஒரு 500 ரூபா போடுங்க. மியூச்சுவல் ஃபண்டு கண்டிப்பாக போடலாம். ஜியோ ஃபைனான்ஸ் பாருங்கள், முக்கியமாக இதை சொல்ல மறந்துட்டேன். ஃபுல்லாகவே வந்து பிட்டு தான் இருக்குது. ஓகேவா? ஆஃபர் கிடையாது, ஒன்லி பை மட்டும்தான். குறைய குறைய மக்கள் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஜியோ ஃபைனான்ஸு யாருமே சேல் பண்ணுற ஐடியாவே கிடையாது. பிட்டு 100% யாஸ்கே கிடையாது. நீங்களே பாருங்கள், நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இது ஒன்றே போதும் அந்த கம்பெனியோடைய வேல்யூவேஷன் என்ன அப்படின்னு காட்டுறதுக்காக. ஸோ யோசித்து முடிவு பண்ணுங்கள். நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். எதனா மிஸ் பண்ணியிருந்தேன்னா சொல்லுங்கள். வேறு கம்பெனி ஷேரை பற்றி உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா ஜியோ ஃபைனான்ஸும் ஒரு நல்ல கம்பெனி, பயங்கரமாக அமௌண்ட்டு குறைஞ்சிருக்கு. இப்போ இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கம்பல்சரி அடுத்த 3 மாதத்தில் உங்களுக்கு 100 ரூபா கண்டிப்பாக க்ரோத் இருக்குது இந்த கம்பெனியில். நீங்கள் 275 ரூபா கொடுத்து இந்த ஷேரை வாங்குனீங்கன்னா இன்னும் குறையுமான்னு பார்க்கணும். இன்னும் குறையுமான்னு பார்த்துட்டு இந்த வாரத்தில் ஆல்மோஸ்ட் மார்க்கெட் எப்படி மேலே போதா கீழே போதான்னு தெரிஞ்சிடும். ஏன்னா அதிபர் பதவி ஏற்றிருக்காரு, அது எப்படியும் போகுதுன்னு தெரில. IT sector பயங்கர டவுனாகவும், எண்ணெய் செக்டர் ஆயில் செக்டர் பயங்கர ஹையாகவும் போயிருக்கு. அது எப்படின்னு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வாரத்தில் தெரியும். இன்னும் குறைய குறைய வாங்குங்க. முக்கியமாக உங்கள் கைக்கு அகலமாக அதிகமாக செலவு பண்ணுற காசை வாங்குங்க. ஓகேவா? மொத்த சம்பாரத்தையும் இதில் போடணும்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, நானும் சொல்ல மாட்டேன். அப்படி யாருன்னா மொத்த காசை இதில் போடுங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்கள மாதிரி ஒரு அவங்க வந்து சும்மா வச்சு நடத்துகிறாங்க, பேசணும் பேசுகிறாங்க. ஓகேவா? அது வந்து வாழ்க்கைக்கு யதார்த்தம் கிடையாது. Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு வேறு எதனா ஷேர் தேவைப்படுதுனாலும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் பண்ணுறேன். Thank you very much. Bye, tata.